ஸஃப்வதுத் தஃபாஸீர் என்ற தொடர் நிகழ்ச்சியின் ஊடாக சூரா அல் ஃபாத்திஹாவை பற்றிய அறிமுகத்தை நாங்கள் இதுவரை செய்து வந்தோம். அந்த அடிப்படையில் சூரா அல் ஃபாத்திஹா அதற்கு ஒரு பெயர் இருக்கிறது, உம்முல் கிதாப். இந்த Quran உடைய தாய். ஒரு தாயிடத்தில் என்னென்ன அம்சங்களெல்லாம் பொதிந்திருக்குமோ அதே போன்றுதான் இந்த Al Quran உடைய இந்த Surathul Fatiha எல்லா விடயங்களையும் பொதிந்திருக்கிறது. அதில் அகீதா பேசப்பட்டிருக்கிறது, இபாதாத் பேசப்பட்டிருக்கிறது, Allah உடைய திருநாமங்கள் பேசப்பட்டிருக்கின்றன, மறுமை வாழ்வு பற்றி பேசப்பட்டிருக்கிறது, நேரான பாதையில் சென்றவர்கள் வழிகேட்டில் சென்றவர்கள் யார் என்பன பற்றி பேசப்பட்டிருக்கின்றது. எனவேதான் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு உம்முல் கிதாப் என்றும் ஒரு பெயர் ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இமாம் அஹ்மத் ரஹ்மஹுல்லா அவர்கள் தனது முஸ்னதில் பதிவு செய்திருக்கிறார்கள். உபையிப்னு காப் ரலி Allah அன்ஹு அவர்கள் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி காண்பித்தார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், வல்லதி நப்சி பியதிஹி மா உன்சில ஃபித் தௌராத்தி வலா ஃபில் இன்ஜீலி வலா ஃபில் ஃபில் ஜபூரி வலா ஃபில் Quran இ மிஸ்லஹா வஹிய அஸ்ஸபுல் மசானி வல் Quran உல் அதீம் அல்லதி ஊதீதுஹு. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழரை பார்த்து சொன்னார்கள், Allah வின் மீது சத்தியமாக Allah தாலா தௌராத்திலோ இஞ்சிலிலோ ஜபூரிலோ அல்லது சங்கையான அல் Quran இலோ இதை போன்ற ஒன்றை Allah தாலா இறக்கவில்லை. அதுதான் ஏழு வசனங்களை கொண்டது எனக்கு கொடுக்கப்பட்ட மிகச்சிறந்த சங்கையான அல் Quran ஆகும் என்று அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஏழு வசனங்களை பற்றி சூரா அல் ஹிஜ்ரில் ஹிஜ்ர் என்ற அத்தியாயத்தில் Allah தாலா அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுகிறான், வலக்கது ஆதைனாக சப்அம் மினல் மசானி வல் Quran அல் அதீம். ஏழு திரும்ப திரும்ப ஓதக்கூடிய ஓதப்படக்கூடிய ஏழு வசனங்களை கொண்ட அந்த அற்புதமான அந்த அத்தியாயத்தை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன், Quran ஐயும் சங்கையான Quran ஐயும் உங்களுக்கு தந்திருக்கிறேன் என்று Allah தாலா சொல்லுகிறான். எனவே இந்த சூரா அல் ஃபாத்திஹாவுக்கு பல பெயர்கள் இருப்பதைப் போல உம்முல் கிதாப், இந்த அல் Quran உடைய தாய் என்பதும் ஒரு முக்கியமான சிறப்பம்சமான ஒரு பெயராகும் என்பதையும் இமாம்கள் ஹதீஸ்களின் ஊடாக எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அந்த அல் Quran இன் அடிப்படையிலே செயலாற்றி Allah வின் அன்பையும் அருளையும் பெறுவதற்கு வல்லவன் Allah எங்கள் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.